Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்றைக்கி நம்முடைய crime பாயிண்ட்ல, crime பாயிண்ட்டுன்னு சொல்கிறத விட வந்து ஒரு ஷார்ட் ஸ்டோரின்னு சொல்லலாம். ஷார்ட் ஸ்டோரி எத்தனையோ ஷார்ட் ஸ்டோரி கேட்டிருப்பீங்க. இதில் வந்து குவைட் இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் ஸ்டோரி, கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும். ரீசெண்டாக வந்து Coimbatore போயிருந்தேன். Coimbatore ஏர்லி மார்னிங் போயிட்டதால ஒரு வாக்கிங் போயிருந்தேன். வாக்கிங் போகும்போது நிறைய இடத்துல வந்து போஸ்டர் ஒட்டியிருக்கு, நேபர்ஹுட் போலீஸு. அதாவது வந்து என்ன சொல்ல வராங்கன்னா போலீஸ் ஃப்ரெண்ட்லியாக, அதாவது காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்ற விஷயத்தை வந்து எல்லா அதிகாரிகளும் வந்து தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு வராங்க. ஆனால் அது ஸ்டேஷனுக்கு போய் பார்த்தா தான் தெரியும் அவங்க எந்த அளவுக்கு ரிசீவ் பண்ணுறாங்கன்னு. ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு கட்டத்தில் இருந்தது. ஆனால் இப்போ வந்து ஓரளவுக்கு எல்லா ஸ்டேஷன்லேயுமே வந்து நல்ல விதமாக ரிசீவ் பண்ணுறாங்க. ஏன்னா டிஜிபி shankar jiwal அவர்கள் சொன்ன விஷயம் இப்போவும் வலியுறுத்துறது என்னன்னா, புகார் கொடுக்க வரவங்ககிட்ட மரியாதையாக பேசணும். இன்னொன்று, அவங்க என்ன புகார் கொடுக்க வராங்க, என்ன சப்ஜெக்ட்னு நல்லா ஆழமாக தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறதோட அதே நேரத்தில் அந்த விஷயத்தை இமிடியேட்டாக வந்து முடிச்சு கொடுக்கறதுக்கான அதை சொல்யூஷனை கண்டுபிடிச்சு அதற்கான வேலைகளை செய்யணுன்றதுல அறிவுரை பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதெல்லாம் போட்டோம். இப்போ Coimbatore இல் வந்து நம்ம கமிஷனர் பாலகிருஷ்ணன் இருக்கிறாரு. அவர் தான் இந்த விஷயத்தை வந்து எல்லா இடங்கள்லையும் போஸ்ட் ஒட்டியிருக்காரு. நம்ம வந்து இமிடியேட்டாக நம்ம மூளை உடனே வேலை செஞ்சுது. அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ண உடனே சொன்னால் நம்ப மாட்டீங்க, ரெண்டாவது ரிங்லேயே எடுத்தாங்க. ஏன்னா நமக்கு எப்பவுமே அந்த ரிங் எடுக்கலாம் இன்னொரு breaking news கிடைக்கும். ஏன்னா அது வந்து போஸ்டர் மட்டும்தான் ஓட்டியிருக்காங்க, போலீஸ் வந்து ஃபோன் பண்ணால் எடுக்கிறதில்ல, அதுக்குள்ளே வந்தவனை வேலையை முடிச்சுட்டு போயிட்டான் அப்படின்ற ஒரு விஷயத்த நமக்கு ஒரு news கிடைக்கும். அது வந்து நெகட்டிவ் news கிடைச்சா தானே எப்பவுமே ஒரு பேர் கிடைக்கும். ஸோ அந்த விஷயத்தில் பண்ணால் செகண்ட் ரிங்லேயே எடுத்துட்டாங்க. ஸோ அவர்கிட்ட வந்து இதை பற்றி விசாரிக்கும் போது ஃபோன் எடுத்தோன்னா அந்த எஸ்ஐ கிட்ட விசாரித்தோம், இந்த மாதிரி என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் மேற்கொண்டு வரீங்க, என்ன மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக இப்போ மூவ் பண்ணுறீங்க, எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு கேட்டோம். ஸோ அந்த கான்வர்சேஷன் இப்போ கேளுங்களேன்.
சிட்டி ஃபுல்லாக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம் சார். சிட்டி ஃபுல்லாக வந்து நல்லா பண்ணுறோம். இதில் எங்களோட personal number, inspector number, station number எல்லா நம்பருமே கொடுத்துருவோம் சார். இது மாதிரி கால் வந்துருக்கு சார், எனக்கே வந்திருக்கு நிறைய இந்த மாதிரி பிரச்சனை சார், அந்த பார்க் பக்கத்தில் பிரச்சனை ஆயிடுச்சு வாங்க அப்படிம்பாங்க. ஃபைனான்ஸில் ப்ராப்ளம் சார், உங்கள் நம்பர் போர்டில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. லாஸ்ட் வீக்கு பேக் மிஸ் ஆகிட்டு கூட கூப்பிட்டாங்க, கண்டுபிடிச்சி கொடுத்தேன். நிறைய இந்த மாதிரி ட்ரேஸ் ஆகுது சார். மக்களுக்கு வந்து இது பார்த்தோன்னே டக்குன்னு ஐடென்டிஃபை ஆகுது இல்லைங்களா சார். நல்லா பண்ணுறாரு சார். நிறைய காலேஜுக்கெல்லாம் போலீஸ் அக்கான்னு ஒரு ஸ்கீம் போட்டிருக்காரு. போலீஸ் அக்கா அதுக்கு பேருங்க. ஒவ்வொரு 10 காலேஜுக்கு ஒரு உமன் போலீஸ் கொடுத்து அந்தந்த காலேஜில் போய் ஏதாவது இல்லை உமனுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஆமாம் போலீஸ் அக்கா இவர் தான் கொண்டு வந்தாருங்க.
இப்போ என் வீட்டு பொண்ணு, என் வீட்டு ஒரு ப்ராப்ளம்னா நீங்கள் போலீஸுக்கெல்லாம் இன்ஃபர்மேஷன் கொடுக்கவே தேவையில்ல, டேரெக்டாக வந்து அவங்களே வந்து சைலண்ட்டாக முடிச்சு கொடுத்துட்டு போயிடுறாங்கன்னாங்க.
சைலண்ட்டாக அவங்களே அந்த போலீஸ் அக்காவை கூப்பிட்டீங்களா அந்த வெப்சைட்டில் போய் கூப்பிட்டா போதும், அவங்களே எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓ, இப்போ இது வரைக்கும் நம்ம ஸ்டேஷனில் அந்த மாதிரி வந்திருக்கா
சார்? வந்துருக்கு சார். போட்டு சிஎஸ்ஆர் போட்டு வார்ன் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். ஒரு சில இதெல்லாம் எஃப்ஐஆரில் வந்திருக்கு அந்த மாதிரி.
என்ன அந்த மிரட்டுவானுங்களா ஃபேஸ்புக் மூலமாக அது இதுன்ட்டு?
ஃபேஸு சார், நடந்து போகும்போது பண்ணுறது, காலேஜில் தொந்தரவு பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய வந்திருக்கு. நிறைய ஸ்கூல் குழந்தைங்க டியூஷன் போகும்போது ஃபாலோ பண்ணுறது, நின்றுட்டு கிண்டல் பண்ணுறது, அந்த மாதிரி நானே கூட போயிருக்கேன். உமன் ஐட்டமாக கூட கூட போய் நின்று அந்த பசங்களை பிடிச்சி விசாரித்து அப்புறம் சைலண்டாக அவங்கள கூப்பிட்டு ஸ்டேஷனுக்கு வர வச்சு. ஸ்கீம் வந்து வெளியில் தெரியாது சார். நாங்கள் எது சொல்லணுமோ அதான் சொல்லுவோம், இது சொல்ல மாட்டோம். அப்படி சைலண்டாக முடிச்சுட்டு அவங்களுக்கு எழுதி வாங்கிட்டு ஃப்யூச்சரில் அந்த மாதிரி நடக்காமல் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
இப்போது இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். அதாவது போஸ்டர் ஒட்டியிருக்காங்க, இம்மிடியேட்டாக போய் ஆக்ஷன் எடுக்கிறாங்க, இதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கம்ப்ளைண்ட்டுக்கான சொல்யூஷன் கிடைக்க தான் பார்க்கணும். அதை கண்டிப்பாக சொல்யூஷன் கொடுத்தாகணும்னு இங்கே கோவை மாநகர காவல்துறை ஆணையர் வந்து அதை பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது ஆர்டர்ஸ் போடுவாங்க ஆஃபீஸர்ஸு. இவர் திடீர்னு வந்து இந்த நகர்வலம் போகிற மாதிரி போலீஸ் ரவுண்ட்ஸ் போவாங்கள்ல, சடனாக வந்து வண்டியை நிறுத்திட்டு ஒரு ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு என்ன நடக்குது, என்னென்ன விஷயங்கள் ஆக்ஷன் எடுக்குதுன்னு, அதாவது வந்து ஒரு சர்ப்ரைஸ் விசிட் பண்ணுறதுல வந்து கமிஷனர் வந்து முன்னோடியாக இருக்கிறாரு. ஸோ இன்னொரு விஷயம், ஸோ இந்த பயத்தினால வந்து கோவை மாநகர காவல்துறை வேலை செய்கிறதா எடுத்துக்க வேண்டாம். எல்லாருமே வந்து தங்களோட பிரச்சனைகளை இவங்க கிட்ட சொன்னால் தீர்த்து வைக்கப்படும்ன்ற எண்ணத்தை வந்து மக்கள் மனசுல வந்து நல்லாவே பதிய வச்சிருக்காங்க. இது வந்து வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். அதே மாதிரி அக்கா ஆப்புன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, அதாவது சொல்ல முடியாத விஷயங்கள், அதாவது அந்த பெற்றோருக்கும் அந்த சகோதரனுக்கு மட்டுமே அந்த வலியின் வேதனையும் தெரியும். அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை வந்து தீர்வு பெறணும். அந்த பிரச்சனைகளுக்குள்ள வந்து இது வந்து முக்கியமாக வெளியில் இந்த news தெரிஞ்சிடக்கூடாது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் அந்த news வெளியில் வந்துடும், சொந்தக்காரர்கள் மத்தியில் வந்து ஒரு ஏளன பேச்சுக்கு ஆளாகும். இதற்காகவே அக்கா ஆப்புன்னு ஒன்று வச்சுருக்காங்களா. அந்த அக்கா ஆப்பை பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஃபோன் பண்ணிட்டா உடனே வந்து போலீஸ் வந்து, அதாவது பெண் போலீஸ் காவலர்கள் வந்து அந்த பிரச்சனைகளை கேட்டு அதற்கான சொல்யூஷனை வந்து அழகாக கொடுக்குறாங்க. இதற்கு வந்து சிஎஸ்ஆரோ புகாரோ இது வந்து அவங்க ஸ்டேஷனுக்கு வரணும் எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஸோ இது வந்து கோவை மாநகர பொதுமக்களிடையே வந்து பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. குறிப்பாக பெண்கள் மத்தியில், பெண்கள் கல்லூரிகளில் வந்து பெண் போலீசார் வந்து தொடர்ச்சியாக அதற்காக ஒரு யூனிட் போட்டு வேலை செய்கிறது வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு எப்படி போகிறது, எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல்
ம்
ரவுடி கிட்ட போகிறது, அரசியல்வாதி கிட்ட போகிறது, ஒரு புகாரை வந்து இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு அது வந்து இதனால் வந்து அதெல்லாம் வந்து குறையுதுங்க சார்.
ம்
இந்த போலீஸ் கிட்ட எப்படி போய் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறதுன்னு தெரியாத சில பேர் இருப்பாங்க.
இல்லை, போலீஸ் ஸ்டேஷன் வர்றதுக்கே சில பேர் பயப்படுவாங்கல்ல. இன்னும் அந்த எவ்வளோ வருஷம் ஆனாலும் பயம் இருக்குல்ல.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஓ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை ஃபாலோ பண்ணி முடிச்சு கொடுத்துறீங்களா, இல்லை அப்படியே சில பேர் ட்ரான்ஸ்ஃபர் ஆனால் துண்டாக விட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது?
இல்லை இல்லை இல்லைங்க சார். நாங்கள் வந்து இப்போ நான் அந்த ஏரியாவில் இருக்கிறேன்னா எனக்கு ஒரு 3 ஏரியா கொடுத்துருக்காங்க.
ம் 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 ம்
அந்த 3 ஏரியாவில் வர்ற கம்ப்ளைண்ட்டு நான் தான் முடிச்சு கொடுக்கணுங்க.
ஓ, அப்புறம் அந்த பொதுமக்கள்கிட்ட மரியாதையாக பேசணும்னு சொல்லியிருக்காங்களா, அதெல்லாம் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்களா?
இப்போ நான் திரும்ப அடுத்த வருஷம் ஆமாம் சார். இப்போ நான் அதுதான் இப்போ நான் வீட்டில் போய் அவங்களுடைய உறவினர் மாதிரி நான் இப்போ அந்த ஏரியாவில் வந்து உறவினர் மாதிரி நான்.
ஓ, ஃப்ரெண்ட்லியா?
ஓ அந்த ஆமாங்க.
ஆ.
இப்போ நான் அந்த ஏரியாவில் ஒவ்வொரு வீட்லேயும் போய் என்னுடைய அந்த ஐடி கார்டு அந்த ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க, அதை கொண்டு போய் கொடுத்துட்டு அல்லது அவங்க வீட்லேயே ஒட்டிட்டு வார வாரம் போய் நான் அந்த வீட்டு அந்த ஏரியாவில் போய் கண்டிப்பாக நான் மூவ் பண்ணி ஆகணுங்க.
ஆ.
மூவ் பண்ணிவிட்டு போன வாரம் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு நான் வந்து அது ரிசல்ட் கேட்டு வருவேன், முடிஞ்சுதா முடியாதுங்க. நான் இப்போ கார்பரேஷன்லையும் கூட பிரச்சனையாக இருந்துச்சுன்னா எங்களை தான் கூப்பிட்டு சொல்கிறாங்க.
ஓ,
இபியில் பிரச்சனையாக இருந்தாலும் கூட எங்களை தான் கூப்பிட்டு சொல்கிறாங்க.
பரவாயில்ல. ஆ.
எல்லா பிரச்சனையுமே நம்ம கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் நாங்கள் அங்கே மூவ் பண்ணி அதை அந்த ஒர்க்கை வந்து முடிச்சிருவோங்க.
ம்.
அப்போ அடுத்த தடவை அடுத்த வாரம் போகிறப்ப அதை போயிட்டு அது கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட வந்து நம்ம திருப்பி கருத்து கேட்டு அந்த கருத்தை நம்ம வீக்லி நம்ம கான்ஃபரன்ஸ் காலில் ஒரு மீட்டிங் வைப்பாங்க, இந்த நைபர்ஹுட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு மீட்டிங்.
ம். ம்.
இந்த வாரத்தில் என்ன குட் ஒர்க் பண்ணீங்க அப்படிங்கிறத நாங்கள் அந்த ஃபோட்டோவோட அதை நம்ம அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணுங்க.
ம்.
கமிஷனர் சார் கொண்டு போய் கொடுக்கணுங்க.
ம். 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 இப்போ கமிஷனர் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்குறாரு உங்களுக்கு?
அந்த மாதிரி இது ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் நம்ம அவங்களுடைய குறைகளை கேட்கணுங்க.
ம்.
எந்த குறைகளாக இருந்தாலும் பண்ணி கொடுக்கணும்.
ம்.
கம்ப்ளைண்ட் ஏதாவது இருந்ததுனாலும் நம்மளால் முடியலைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வச்சு போலீஸ் ஸ்டேஷனில் அவங்களுக்கு எஃப்ஐஆர் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா போடணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா கூப்பிட்டு விசாரிக்கிற மாதிரி இருந்தால் விசாரித்து அவங்க குறைகளை தீர்த்து வைக்கணுங்க.
ம். ஓகே. அவர் என்ன ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஏதாவது கொடுத்துருக்குறாரா?
அதே மாதிரி ஸ்ட்ரிக்டானா வந்து எல்லாமே ஸ்ட்ரிக்ட்டு தாங்க. எங்களுக்கு கொடுக்குற உத்தரவு பூராமே ஸ்ட்ரிக்ட்டு தாங்க.
ஓ, அவர் கிராஸ் செக் பண்ணுவாரா?
ஆமாம் ஆமாங்க.
ஆ.
திடீர்னு வந்து அந்த ஏரியா இப்போ காந்திபுரம் அந்த 1 2 3 கட்டு அந்த ஏரியாவில் வந்தாருன்னா டக்குன்னு அங்கே வண்டியை நிறுத்தி இறங்கி உள்ளே விசிட் பண்ணிடுவார்.
ஓ ஓ, கமிஷனர் டைரக்டாகவே போயிடுறது.
விசிட் பண்ணி போலீஸ் வந்தாங்களா என்ன?
ஆ.
ஆமாம் ஆமாங்க.
ம்.
அவரே நேராக இறங்கி வந்து அந்த ஏரியாவில் போய் விசிட் பண்ணி போலீஸ் வர்றாங்களா, உங்களுக்கு ஏதாவது குறை இருக்கா, ஏதாவது குறைகளை கேட்டாங்களா, குறைகளை செஞ்சு கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி நேரடியாக வந்து அவர் இறங்கிடுவாருங்க.
ம். ம்.
அதனால தான் அந்தந்த இடத்துல போர்டு வச்சுருக்குறோம்.
பரவாயில்ல.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிறைய அந்த மாதிரி கால் வருதுங்க சார்.
ஆ ஆ ஆ ஆ.
நிறைய வந்து அந்த போர்டை பார்த்துட்டு நிறைய கூப்பிட்டு சொல்கிறாங்க.
ம் ம் ம்.
அதனால் போலீஸ் ஸ்டேஷன் வர்ற இந்த கம்ப்ளைண்ட்டே கம்மியாயிடுச்சுங்க இப்போ. அதனால் அந்த ஏரியாவில் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்ற கம்ப்ளைண்ட் கம்மியாயிடுச்சு, நம்ம நேராக போகிறதுனால.
ஆ. 5 நொடியில் சம்பவம் செய்யும் கமிஷனர்னு தலைப்பு வச்சுட்டோம். அதுக்கேற்ற மாதிரி இந்த நெய்பர்ஹுட் போலீஸுக்கு வந்து வரவேற்பு அதிக அளவில் கிடைச்சிருக்குன்னு நம்ம சொல்கிறத விட ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியை சொன்னது வந்து இங்கே கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று.
கோவையில் சற்று போக்குவரத்து மிகவும் சிரமமாக இருந்தது. ஒரு இடத்துலேருந்து மற்ற இடத்துக்கு போவதற்கு நீண்ட நேரம் பிடித்தது. சுமார் 1.5 ஆண்டு காலமாக பல்வேறு இடங்களில் பல மாற்றங்கள் செய்திருப்பது மனநிறைவு கொள்கிறது. அதுவும் குறிப்பாக அவிநாசி சாலை, நூறடி சாலை போன்ற பகுதிகளிலும், ஆர்எஸ்புரம் போன்ற பகுதிகளிலும் மக்கள் நெருக்கமான இடங்களில் போக்குவரத்து காவல்துறையினர் மிகச் சிறப்பாக பணியாற்றி போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் மிகச் சிறப்பாக இருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. கோவை மாநகர காவல்துறை தமிழில் ஒவ்வொரு சிக்னலிலும் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அனைவரையும் தலைக்கவசம் அணிந்து செல்லுங்கள், சீட் பெல்ட் அணிந்து செல்லுங்கள் போன்ற வாசகங்களையும் வேகமாக பயணம் செய்யாதீர்கள் என்றும் கூறுவது மிக அழகாக கோவை மக்களை மகிழ்ச்சி அடைய செய்கிறது, காவல்துறைக்கு பெருமை சேர்க்கிறது. அதேபோல் இந்த நைபர்ஹுட் எங்கெங்கே உடனடியாக உங்களுக்கு காவல் உதவி வேண்டுமா, என்ன செய்ய வேண்டும் என்று ஆங்காங்கே விளம்பரப்படுத்தியுள்ளார்கள். அது மிக மிக அருமையாக இருந்தது. ஒரு நாள் நானே சோதனை செய்து பார்த்தேன். தொலைபேசியில் தொடர்பு கொண்டவுடன் உடனடியாக எடுத்து பதில் சேர்ந்தது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் சில உதவிகள் கேட்கும்பொழுது உடனடியாக பொதுமக்களாக நான் பேசினேன். பொதுமக்கள் உதவி கேட்பது போல் இந்த இடத்தில் ஒரு போக்குவரத்து நின்று விட்டது, உடனடியாக என்ன செய்யலாம் என்று கொஞ்சம் பாருங்கள் என்ன ஐயா உடனடியாக செய்கிறாங்க, எந்த இடங்கன்னு கேட்டுக்கிட்டு ஒரு 5 நிமிடத்தில் சரி செய்தது. அது சட்டம் ஒழுங்கு காவலராக இருந்தாலும் சரி, போக்குவரத்தாக இருந்தாலும் சரி, மிகச் சிறப்பாக பணியாற்றினார்கள்.
ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி குட்டி ஸ்டோரி வந்து கிடைக்கும் போது சொல்கிறோம். ஸோ நம்முடைய ப்ளூ பிக்ஸ் சார்பாக வந்து கோவை மாநகர காவல்துறைக்கு நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.